80s காலகட்டங்கள்ல நகைச்சுவை கேரக்டர்ல நடிச்சுக்கிட்டு இருந்த நடிகை பிந்துகோஷ் இவங்கள பத்தி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. இவங்க வந்து பாத்தீங்கன்னா 80ஸ்ல வந்து நகைச்சுவை கேரக்டர்ல தமிழ் சினிமாவிலையும் சரி தெலுங்கு சினிமாவிலையும் சரி நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இவங்க இன்னைக்கு வந்து மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. இப்ப இவங்களுக்கு வயசு 76. இவங்க ஏராளமான படத்துல நடிச்சிருக்கிறாங்க. ரஜினி, கமல் அப்படிங்கிற முன்னணி ஹீரோக்கள் கூட கூட நடிச்சிருக்கிறாங்க இந்த நடிகை. இவங்க வந்து பாத்தீங்கன்னா கடந்த சில வருடமாவே வந்து பாத்தீங்கன்னா எந்த படத்திலையும் நடிக்காம வந்து பாத்தீங்கன்னா தனியா தான் இருந்தாங்க கல்யாணத்துக்கு அப்புறம். அது மட்டும் இல்லாம அவங்க வந்து அப்ப வந்து ரொம்பவுமே குண்டா இருப்பாங்க. அதுக்காகவே அவங்களுக்கு பிந்துகோஷ் அப்படின்னு பேர் வந்துச்சு. ரொம்பவுமே குண்டா இருப்பாங்க. ஆனா இவங்க சாகுற நிலைமையில அவங்க வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுலயே ரொம்பவுமே ஒல்லியா இருந்தாங்க. அந்த அளவுக்கு மெலிஞ்சு போயிட்டாங்க. இவங்களுக்கு உடம்பு ரொம்பவுமே கஷ்டத்துல தான் இருந்தாங்க. உடல்நிலை வந்து ரொம்பவுமே பாதிக்கப்பட்டு தான் இருந்தாங்க. இதனால மருத்துவ சிகிச்சைக்கு கூட பணம் இல்லாம ரொம்பவுமே தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த நடிகைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே நடிகை விஷால் வந்து பாத்தீங்கன்னா பண உதவி செஞ்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம நம்ம KPY Bala கூட சமீபத்துல இவரை போய் சந்திச்சு அவரால முடிஞ்ச பண உதவியும் செஞ்சிருந்தாங்க. இருந்தாலும் அவங்களோட உடம்பு ரொம்பவுமே முடியாத நிலைமைக்கு போயிடுச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்க இன்னைக்கு உயிரிழந்திருக்கிறாங்க. இவங்க சமீபத்துல கொடுத்த பேட்டி கூட பார்த்திருப்பீங்க. அதுல கூட இவங்க தான் பிந்து கோஷா அவ்வளவு குண்டா இருந்தாங்க, இப்ப என்னடானா எவ்வளவு ஒல்லியா இருக்காங்களே அப்படின்னு பார்த்திருப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவங்களோட ஆன்மா சாந்தி அடையட்டும்.